மீடியால நீங்க எல்லாருமே யூகங்கள்ல தான் இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு சொன்னீங்க. விஷயத்த 6 மாசத்துக்கு முன்னாடி திரும்ப திரும்ப பலர் பேசி அது ஓஞ்சு போன ஒரு விஷயத்த திருப்பி மீடியால ஒரு 2 வாரமா நான் பேச போறேன், 5ஆம் தேதி பேச போறேன், 5ஆம் தேதி பேச போறேன்னு ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி பேசுகிறார் அப்படின்னா திரு sengottaiyan அவர்களுடைய குரல் மட்டும் தானா? அதற்கு பின்னாடி இருக்கின்ற குரல்கள் யாருடையவை?
ஒரு பொதுச் செயலாளர் என்று சொல்லிட்டு ஒரு சுற்றுப்பயணம், மக்கள் பயணம் போறாரு, ஒரு எழுச்சி பயணம் போறாருன்னா அந்த இடத்துல பணப்பரிமாற்றம் செஞ்சு கூட்டத்தை கூட்டக்கூடிய சூழ்நிலைக்கு edappadi palaniswami தள்ளப்பட்டிருக்கிறார். அப்ப இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும் பொழுது ஒன்றுபடாமல் அதிமுக வெல்லவே முடியாது.
சார், sengottaiyan அவர்கள் பேசினது கூட இது அவராகவே பேசல, பின்னாடி இருந்து யாரோ இயக்குறாங்க, பேச வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை தான். இப்ப இணைக்கிறதுக்கும் கூட நீங்க துண்டாடுறதுக்கு காரணம் சொன்னீங்க, இணைக்கிறதுக்கு கூட பின்னாடி இருந்து யாரோ தான் வேலை செய்யறாங்கன்றதுல இப்ப அவங்க பார்க்கிறாங்க.
ஸோ கன்சாலிடேட் பண்ணா வெற்றி கிடைக்கும். அரித்மெட்டிக், பேசிக் அரித்மெட்டிக். அந்த விஷயத்துல sengottaiyan சொல்ற கருத்து கரெக்ட். ஆனா ஏன் முரண்படுகிறார் என்ற கேள்விக்கு யாருமே பதில் சொல்லல. இன்னும் சொல்லப்போனா sengottaiyan இன்னைக்கு சொல்ல பல விஷயங்களை பகிரங்கப்படுத்தியிருக்கிறார். உதாரணத்துக்கு 6
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
எல்லோரும் ஒன்றுபடணும் அப்படின்னு சொல்லி இப்போ அதிமுகவினுடைய இப்போ edappadi palaniswamiயோட அணியில இப்போ இருக்கிற அதிமுகவில் இருக்கிற மூத்த தலைவரான sengottaiyan சொல்லி இருக்கிறார். எல்லோரும் ஒன்றுபட்டால் தான் வெற்றி நிச்சயம். 10 நாள் கெடுவாக, 10 நாள் ஒரு டைமாக அவர் சொல்லியிருக்கிறார். அதுக்குள்ள முதற்கட்ட ப்ராசஸாவது ஏதாவது நடந்தாகணும் அப்படிங்கறத சொல்றார். ஸோ இதுல உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
இந்த அப்ரோச்சை வந்து கட்சி மேலிடம், எங்களுடைய பொதுச் செயலாளர் உட்பட கட்சி மேலிடம் இதை வந்து விரும்புகிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். அதிமுகவோட ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது வந்து தலைவர்கள் மட்டும் இல்லை, அதில் இருக்கின்ற கோடானு கோடி தொண்டர்கள் தான். 2 கோடி தொண்டர்களோட ஸ்ட்ரென்த்ல தான் இத்தனை பிரச்சனைகளுக்கு பிறகும் அதிமுக வந்து தன்னுடைய பலத்தை இழக்காமல் இன்றும் தமிழகத்தின் மிகப்பெரிய கட்சிகளில் ஒன்றாக இருக்கின்றது. அப்படிங்கும்போது இதை வந்து இன்னைக்கு sengottaiyan சார் பேசியிருக்காரு அப்படிங்கிறது இது வந்து 6 மாசங்களுக்கு முன்னாடியே பத்திரிகைகள்ல செய்திகள் நீங்கெல்லாம் படிச்சுக்கிட்டே தான் வந்திருப்பீங்க. இப்படி ஒரு 6 தலைவர்கள் போய் பேசுனாங்க அப்படின்றது சொல்லுங்க. அப்போ ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி இதை போய் பொதுச் செயலாளர்கிட்டையும் மற்ற தலைவர்களிடையும் இதை பேசியிருக்காங்க. அங்க பேசின போது அதற்கான பாசிட்டிவான ரிப்ளை கிடைக்கல. அப்படிங்கும்போது அதை அதோட விட்டுருவாங்க இல்லையா? அந்த பாசிட்டிவ் ரிப்ளை அவர் பொதுச் செயலாளரும் மற்றவர்களும் கொடுக்கவில்லை அப்படின்னா அதுக்கு பின்னாடி மிக வலுவான காரணங்கள் இருந்திருக்கலாம். அது அந்த கூட்டத்துல இந்த 6 பேரு பிளஸ் இருந்தா மற்ற பேர் இவங்களுக்கு மட்டும் தான் அது தெரியும். மற்றபடி மீடியால நீங்க எல்லாருமே யூகங்கள்ல தான் இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு சொன்னீங்க. விஷயத்த 6 மாசத்துக்கு முன்னாடி திரும்ப திரும்ப பலர் பேசி அது ஓஞ்சு போன ஒரு விஷயத்த திருப்பி மீடியால ஒரு 2 வாரமா நான் பேச போறேன், 5ஆம் தேதி பேச போறேன், 5ஆம் தேதி பேச போறேன்னு ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி பேசுகிறார் அப்படின்னா திரு sengottaiyan அவர்களுடைய குரல் மட்டும் தானா? அதற்கு பின்னாடி இருக்கின்ற குரல்கள் யாருடையவை, கைகள் யாருடையவை
தொண்டர்கள் மனநிலை தானே குறிப்பிடுறாரு அவரு.
சார் சொல்லும் போது இங்க தொண்டர்களுடைய மனநிலைமை அப்படின்னு தான் சொல்லணும். அதே இன்னைக்கு கொடுத்த பிரஸ் ரிப்போர்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க டெல்லிக்கெல்லாம் போயிட்டு வந்ததும் இதனுடைய எதிரொலியா அப்படின்னு கேக்குறாங்க. அந்த கேள்விக்கு அவர் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு பதில சொல்லாம, நான் போய் டெல்லிக்கு போனேன் பார்த்தேன், ஒரு சுமூகமான உறவு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் அது சொல்றாரே ஒழிய, அப்ப அது அவரு சொல்ற அந்த பதில இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது நம்ம கட்சி இல்லையா, நம்ம கட்சி, நம்ம போராடி இருக்கோம். அம்மாவோட மறைவுக்கு பிறகு இந்த கட்சியை பலவாக துண்டாட வேண்டும் நினைச்சவங்க மத்தியில இன்னைக்கும் இந்த கட்சி இவ்வளவு தூரம் ஆக்கப்பூர்வமா செயல்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படின்னா, அப்ப நம்ம எல்லாரும் தான் சேர்ந்து, இந்த தொண்டர்களும் தலைவர்களும் சேர்ந்துதான் இந்த கட்சியை அடுத்த கட்டத்தை கொண்டு போறதை பத்தி யோசிக்கணுமே ஒழிய, டெல்லியில் இருக்கின்ற யாரோ ஒருவரை நாம் சந்திப்பதும் அவர்கள் கொடுக்கின்ற இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஏற்ப நம்ம ரியாக்ட் பண்றதும், அதுவும் அதிமுக மாதிரி ஒரு மாபெரும் கட்சிக்கு இயக்கத்துக்கு அது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இப்படி செயல்படுவது ஒரு சரியான அப்ரோச் கிடையாது. அது ஒரு மிக தவறான ஒரு அப்ரோச்சா தான் எல்லா தொண்டர்களுமே பார்க்கிறார்கள்.
சார், தேனி கர்ணன் சார், இப்போ இதுல வந்து sengottaiyan அவர்கள் இப்போ நீங்க என்ன விஷயங்கள் எல்லாம் சொல்றீங்களோ அதை இப்போ உள்ள இருந்து அவரு எல்லாம் கட்சிக்குள்ள பேசிட்டு இருந்ததை தாண்டி இப்போ பொதுவெளியில வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாரு. இது நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? இப்போ நீங்கள் ஆதரவாக யாருக்கு ஆதரவாக இருக்கிறீர்களோ சசிகலா அவர்கள்லாம் இது கண்டிப்பாக sengottaiyan அவர்கள் சொன்னது சரின்ற மாதிரியான அறிக்கையும் அவங்க விட்டுருக்காங்க. எல்லா தடைகளை மீறி ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம்லாம் சொல்லியிருக்கிறாங்க. சோ இதுல உங்களோட கருத்து என்ன?
இல்ல, ஒரு விஷயம் நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். திரு sengottaiyan அவர்களுடைய கருத்து மட்டுமல்ல, அவரே சொல்லிட்டாரு. இப்ப நான் என்ன சொல்ல வரேன், இரட்டை இலை சின்னம் என்பது 3வது இடத்துக்கும் 4வது இடத்துக்கும் தள்ளப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியா ஒரு பொதுச் செயலாளர் என்று சொல்லிட்டு ஒரு சுற்றுப்பயணம், மக்கள் பயணம் போறாரு, ஒரு எழுச்சி பயணம் போறாருன்னா அந்த இடத்துல பணப்பரிமாற்றம் செஞ்சு கூட்டத்தை கூட்டக்கூடிய சூழ்நிலைக்கு edappadi palaniswami தள்ளப்பட்டிருக்கிறாரு. அப்ப இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும் பொழுது ஒன்றுபடாமல் அதிமுக வெல்லவே முடியாது. அது தொடர்ச்சியாக அதை சொல்ல வரேன், நீதிமன்றம் தீர்ப்பளிக்கலாம், தேர்தல் ஆணையம் தீர்ப்பளிக்கலாம், ஆனா மக்கள் தீர்ப்பு என்று ஒரு துண்டா இருக்கு. அது தேர்தல் டயத்துல தான் அவங்க தீர்ப்பளிப்பாங்க. அது அதே மாதிரி தீர்ப்பை 11 முறை கொடுத்திருக்காங்க திரு edappadi palaniswami அவர்களுக்கு. அப்படி இருந்தும் கூட என்னுடைய பிடிவாதம் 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 பிடிவாதமா இருந்துகிட்டு இருந்தா நான் என்ன சொல்ல வரேன், நீங்க முதல்ல திரு edappadi palaniswami தன்னை உணர்ந்து பார்க்கணும். சரி, நம்ம கட்சியினோட பொறுப்பாளராக மாறினது பிறகு போது ஏதாவது ஒரு தேர்தலில் நீங்க வெற்றி பெற்றிருக்கீங்களா? சரி, கொங்கு மண்டலத்துல ரெண்டு முறை இடைத்தேர்தல் வந்துச்சு. சரி, அதுல யாது கொங்கு மண்டலம் எங்களுடைய கோட்டைன்னு சொல்றாரு, அந்த கோட்டைக்குள்ள ஓட்ட விழுந்து போச்சு. அப்ப தொடர்ச்சியா எங்க சென்றாலும் தோல்வி. அதுக்கிடையில பாருங்க, இப்ப அதிமுகவினுடைய மூத்த நிர்வாகிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாருக்கும் அந்த அதிகாரத்தில் அமர்ந்தவர்கள், இதுக்கு முன்னாடி அந்த எம்எல்ஏ சீட்ல உட்கார்ந்தவங்களும் அமைச்சர் சீட்ல உட்கார்ந்தவங்களும் பாதுகாப்பும் அரவணைப்பு இதை போல சந்திச்சு வந்தவங்க மறுபடியும் அந்த பதவிக்கு போக ஆசைப்படுவாங்க. அண்ணன் sengottaiyan மட்டுமல்ல, இப்ப இருக்கக்கூடிய திரு edappadi palaniswami கூட இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் அத்தனை பேருமே இதே குழப்பங்கள் இருக்கு. ஆனா அண்ணன் sengottaiyan வெளிப்படுத்திருக்கிறார். இன்னும் போக போக தேர்தலுக்குள்ள எல்லாரும் வெளிப்படுத்துவாங்க. ஏன்னா வரக்கூடிய தேர்தல் நம்மளுக்கு உண்டான தேர்தல், அதிமுக இருக்கா இல்லையா என்பதை நிரூபிக்கக்கூடிய தேர்தல். புதுசு புதுசா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில நம்ம குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தி நம்ம குடும்பத்தை துண்டா மூணா பிரிச்சு விட்டுட்டு நம்ம எப்படி சாதிக்க முடியும், இந்த குடும்பம் எப்படி ஒரு முன்னேற்ற பாதைக்கு போகும், இதை சிந்திக்கணும் திரு edappadi palaniswami.
இல்ல, இந்த இடத்துல sengottaiyan அவர்கள் இல்ல, sengottaiyan அவர்கள் பேசினது கூட இது அவராகவே பேசல, பின்னாடி இருந்து யாரோ இயக்குறாங்க, பேச வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை தான்.
ஆகவே அண்ணன் sengottaiyan எடுத்திருக்க முடிவு
இப்ப இணைக்கிறதுக்கும் கூட நீங்க துண்டாடுறதுக்கு காரணம் சொன்னீங்க, இணைக்கிறதுக்கு கூட பின்னாடி இருந்து யாரோ தான் வேலை செய்யறாங்கன்றதுல இப்ப அவங்க பார்க்கிறாங்க.
இல்ல, இணைக்கிறதுக்கு பின்னாடி இருந்து எங்க இணைக்கணும்? ஓபன் ஸ்டாக் சின்னமாவே சொல்றாங்க அனைவரும் ஒன்றுபடுவோம் அப்படின்னு. ஓபிஎஸ் சொல்றாரு அனைவரும் ஒன்றுபடுவோம்.
ம்.
ஒன்றுபட்டால் தான் அதிமுக வென்று காமிக்க முடியும். இப்ப பின்னாடி இருந்து இயக்கிறதுக்கு என்ன இருக்கு சார் இதுல? இப்ப திரு sengottaiyan அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலகட்டத்தில் அமைச்சராக இருந்தவர். அதுக்கடுத்தபடியா முக்கிய அந்த கொங்கு மண்டலத்தில் முக்கிய அமைச்சராக முக்கிய பொறுப்பாளராக இருந்தவர், சீனியர் அவர் தான். திண்டுக்கல் சீனிவாசன் அவரும் தான் சீனியர் இந்த இயக்கத்தில். edappadi palaniswami சீனியர் கிடையாது, அவர் தான் சீனியர். அவர் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாருன்னா அது நல்ல முடிவா தான் இருக்கும், அது மக்கள் நலன் சார்ந்திருக்கும், தொண்டர்கள் நலன் சார்ந்திருக்கும். அதை ஏன் பிடிசாதனமா இருக்கிறார் edappadi palaniswami? சரி, ஒன்றுபடுறதுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு 6 பேர் கொண்ட குழுவுல அண்ணன் sengottaiyan அடங்கியிருக்கிற எல்லாம் போய் பேசியிருக்கிறாங்க. அப்ப அது அவர் அந்த காதல் வாங்கவே கிடையாது. அவரும் முறையா வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறாங்க. இப்ப நம்ம வந்து நெருக்கு விட்டு நிக்கிறோம்.
ம்.
தேர்தல் வரக்கூடிய காலகட்டங்கள் 6 மாசமோ 7 மாசமோ இருக்கிற டயத்துல இன்னும் ஒரு முடிவு எடுக்காம நம்ம தான் சரி, இந்த அதிமுக நம்மளை ஏத்துக்கிடுச்சு, அதிமுக தொண்டை எல்லாம் ஏத்துக்கிட்டாங்க, நான் அடுத்த முதலமைச்சர் நம்ம தான் என்ற ஒரு மதமையில அவர் சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு. ஆனா தேர்தல் அன்னைக்கு வாக்கு சேகரிக்கிறதுக்கும் ஓட்டு போடுறதுக்கு உருத்தான தொண்டை இப்ப இல்ல, பூரா மனம் குழம்பி போய் நிக்கிறாங்க. அது நாங்க அடிப்படையில நாங்க கிராமத்துல வாழ்றோம், அது எங்களுக்கு தெரியும். இப்ப மேடம் கூட சென்னையில இருக்கிறாங்க, சார் சென்னையில இருக்கிறாங்க.
ம்.
இந்த அடிப்படை தொண்டை என்ன நினைக்கிறாங்க தெரியுதா? வேட்டி கட்டி வெளியே போக வெக்கமா இருக்குன்றாங்க. என்னப்பான்னு கேட்கிறேன், அண்ணே நீங்க போனா சசிகலா ஆளுன்னு சொல்றாங்க, நாங்க வந்து அதிமுக தொண்டனா தான் இருக்கோம். ஆனா ஒண்ணு, எடப்பாடி அணியா ஓபிஎஸ் அணியா சசிகலா அணி, இப்படி எங்களை கேள்வி வைக்கிறாங்க பொறுப்பு இல்லாத நாங்க ஒரு தொண்டனை பார்த்து அப்படின்ற போது அதிமுக தொண்டை என்ன மனநிலைக்கு கொண்டு போக வச்சிருக்கான்னு பாருங்க இந்த எடப்பாடி கம்பெனி. அதைத்தான் நம்ம சொல்ல முடியும்.
ஓகே ஓகே ஓகேங்க சார். ஸோ சார் இப்போ பாக்கி சார், இப்போ இதுல இந்த இரண்டு தரப்பு கருத்துக்களையும் நீங்க பார்ப்பீங்க. இப்போ ஒரு பக்கம் வந்து ஏன் இணைத்துக் கொள்ளக்கூடாதுன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு, இன்னொரு பக்கம் இணையறதுக்கான தேவை என்னன்ற பாயிண்ட் இருக்கு. இதுல உங்களோட ஒப்பீனியன் என்னவா இருக்கு?
முதல் கேள்வி, முதல் பார்வை, இணைய வேண்டிய அவசியம் ஏன்?
ம்.
காரணம்னா ஸ்பிளிட்டா இருக்கிற போது பலவீனமாகும் எந்த கட்சியாக இருந்தாலும். அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சி 69ல பிளவுபட்டது. 88 87 எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அதிமுக பிளவுபட்டது. எல்லா காலகட்டத்திலும் ஏதோ ஒரு கட்சி பிளவுபடும், அதனால பலவீனமாகும். எஸ் ஆகும்.
ம்.
ஒரு காலத்தில் செல்வாக்கு மிக்க கட்சி, தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா செல்வாக்கு மிக்க கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி. இன்னைக்கு அவங்க பிரிஞ்சு பிரிஞ்சு போய் சுருங்கி போயிட்டாங்க. அதுக்கு சித்தாந்தம் ஒரு காரணம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல என்னன்னா, ஆகையினால கன்சாலிடேட் பண்ணணும். இவங்க சொல்ற சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி போன்றவர்களாம் ஒரு தென்மண்டலத்தில் செல்வாக்கு, அவர்களால் தென்மண்டலத்தில் அதிமுகவுக்கு அதிகமான வாக்குகள் ஈர்க்க முடியும் என்கிற ஒரு பார்வை இருக்கு. கொங்கு மண்டலத்தை இவங்க செல்வாக்கு மிக்கவர்களா இருக்காங்க. நான் யாரும் பேர் சொல்ல வரும். ஸோ கன்சாலிடேட் பண்ணா வெற்றி கிடைக்கும். அரித்மெட்டிக், பேசிக் அரித்மெட்டிக். அந்த விஷயத்துல sengottaiyan சொல்ற கருத்து கரெக்ட். ஆனா ஏன் முரண்படுகிறார் என்ற கேள்விக்கு யாருமே பதில் சொல்லல. இன்னும் சொல்லப்போனா sengottaiyan இன்னைக்கு சொல்ல பல விஷயங்களை பகிரங்கப்படுத்தியிருக்கிறார்.
ம்.
உதாரணத்துக்கு 6 முன்னாள் அமைச்சர்கள் போய் கன்வின்ஸ் பண்ண பார்த்தோம் பொதுச் செயலாளரை, ஆனா கன்வின்ஸ் ஆகல, அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னா அதோட விட்டுருவாங்கன்னா நியாயமா கட்சி விவகாரத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. வெளியில இருந்து அனாலிசிஸ் பண்ணும்போது நான் நினைக்கிறேன் ஒரு கட்டத்திலேயாவது மறுபரிசீலனை என்ற தேவை இருக்கு.
ம்.
அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் அப்புறம் சொல்றேன். அப்போ ஏன் அதிமுக பொதுச் செயலாளர் அதை ஏற்கவில்லை அப்படிங்கிற ஒரு அனாலிசிஸ் எல்லி இவங்களுக்கு கொண்டு வந்து அதை புரிஞ்சா ஒன்று அதை முயற்சி பண்ணலாம், மாற்ற கன்வின்ஸ் பண்ணி இழுக்கலாம், அல்லது கைவிட்டலாம். கைவிட்டுட்டு இவங்க இன்னைக்கு sengottaiyan சொன்னது மிக மிக முக்கியமான அறிவிப்பு என்னன்னா, அப்படி ஏற்காத பட்சத்தில் நாங்கள்லாம் ஒருங்கிணைந்து களம் இறங்குவோன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது ஈடுபடுவோம் சொல்லிருக்கு.
அதற்கான முயற்சியில ஈடுபடுவோம் அப்படின்றாங்க.
அப்போ என்ன நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஒரு பத்திரிகையாளர் பார்வையில நான் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, அந்த இணைக்க வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் எல்லா தரப்பில் இருந்தவர்கள் அவங்களாம் சேர்ந்து ஒரு கவுன்சில் சேர்ந்து ஒரு தனி அமைப்பாக இருப்பாங்களா இல்லையான்னு தெரியுது.
ம்.
ஆக அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம், தேர்தல் முடிவுகள் தான் ஒருத்தருடைய தலைமை, அவருடைய கட்சி இருப்பு எல்லாத்தையும் நிரூபிக்கும். ஒரு கேள்வி, ரெண்டு பக்கமும் இருக்கிற நான் சரியா தவறான்னு பார்க்கும்போது கே எஸ் sengottaiyan வந்து டெல்லிக்கு போயிட்டு வந்ததை பத்தி ஒரு கருத்து சொல்றார். கட்சி நலனுக்காக அப்படிங்கிற மாதிரி கருத்து சொல்றாரு. தலைவர்கள் அழைத்து நான் பேசி போனேன்னா, தலைவர்கள், அதாவது பாஜக தலைவர்கள் ஏன் கட்சியின் அனைத்து இந்திய அதிமுக பொதுச் செயலாளரை அழைக்காமல் sengottaiyan அழைத்தாங்க? இது ஒரு கேள்வி.
ம்.
அப்படி sengottaiyan சொல்லு சரி என்றால் சரின்னு
அவர் தான் சொல்றாரு, எல்லாரும் நிறைய தலைவர்கள் போயிருக்காங்க, நான் போனதை மட்டும் தான் நீங்க பெருசுபடுத்திருக்கீங்கன்றாரு.
இல்ல நான் அதெல்லாம் மறுக்கல, அதை பெருசுபடுத்தல, குறைய சொல்லல.
ம்.
இந்த சந்தர்ப்பத்தில் சொல்லும் போது அப்படியா அவர்கள் எல்லாரையும் அழைச்சாங்கன்னா அதை லிஸ்ட் போட்டு சொல்லாம இவர் கூப்பிட்டுருக்காங்க போய் பார்த்துருக்க, அவர் கூப்பிட்டாங்க போய் பார்த்துருக்காங்க, தம்பிதுரை டெல்லியில் சொல்லியிருக்காரு.
ம்.
தம்பிதுரை, ஆனா தம்பிதுரை டெல்லியிலே இருக்கிற பார்லிமெண்ட்ல இருக்கிறவர், நான் வந்து விவாதத்துக்கு போக விரும்பல அப்படின்னா, அப்படிப்பட்ட பாஜக amith shah வந்தபோது எடப்பாடி தலைமையிலான அனைத்து இந்திய அதிமுகவோட தானே கூட்டணி அமைச்சு அறிவிச்சாங்க பிரஸுக்கு ஓப்பனா. அங்க ஏன் மற்றவர்களை அவர்கள் சேர்க்கவில்லை? கடந்த கால முறை முயற்சி பண்ணாங்க amith shah 2021 எல்லாரும் சேர்த்துக்கணும் வந்தாங்க. அப்போ ஓபிஎஸ் இபிஎஸ் ஒன்னாதான் இருந்தாங்க. ஆனா அது நிராகரிச்சாங்க, அதிமுக நிராகரிச்சது. இந்த முறை என்ன சொல்றாங்கன்னா, amith shah ஸ்பெசிபிக்கா சொல்றாரு, உள்கட்சி விவகாரத்தில் பாஜக தலையிடுறாரு. அந்த அளவுக்கு கிளியர். நாங்க டிஸ்டன்ஸ் பிடிக்காது, நாங்க விலகி ஒதுங்கி இருக்கணும் இந்த விஷயத்துல.
ம்.
அப்ப அவங்க இதுல வந்து எந்த ஆர்வமோ ஆர்வமின்மையும் இல்லாம இருக்கு. இப்ப இதை வந்து செய்ய வேண்டியது கட்சியினர் தான் செய்யணும், கட்சி தலைவர்கள் தான். கட்சி தலைவர்கள் செஞ்சா மட்டும் போருமா? இல்ல. ஏன்னா செல்வி ஜெயலலிதா அம்மையாராக இருந்தாலும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆக இருந்தாலும், யாராக இருந்தாலும் தலைவர் மட்டும் இல்லை, இவங்கெல்லாம் ஆளுமை மிக்க தலைவர்கள், ஓட்புலஸ் நிறைய வசீகரமிக்க தலைவர்கள். ஆனாலும் மற்றவர்கள் தலைவர்களை தன்னை விரோதித்தவர்கள், பகைத்தவர்கள், முரண்பட்டவர்கள் எல்லாம் அரவணைச்சாங்க. ஆனால் ஆர் எம் வீரப்பன் கடைசி வரையில் அதிமுக ரெண்டும் ஜானகி அணி ஜெயலலிதா அணி இணைந்த பிறகும் கூட அருளாளர் அண்ணன் ஆர் எம் வீரப்பன் வந்து சேரவே இல்லை. 89 இறுதி கட்டத்தில் தான் அவங்க வந்து சேராரு. சேர்ந்த உடனே இணை பொதுச் செயலாளருங்கிற பதவியை கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம். இது ஜெயலலிதா ஸ்டைலு. முத்துசாமி போன்ற எதிர்த்தவர்கள்லாம் சேர்த்தாங்க. காளிமுத்து என்ன பேசியிருக்காரு, அவரையே ஸ்பீக்கர் ஆக்குறாங்க. எம்ஜிஆர் அந்த காலத்துல நான் நமது கழகம் தொடங்கிய எஸ்டிஎஸ், அவர் எஸ்டிஎஸ் வந்து எம்ஜிஆர்
ஸோ பாஸ்ட்ல இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ்லாம் இருந்தப்பையும்.
இருக்கு. இந்த பிராக்டிஸை கடைபிடிக்கலாம். அப்ப கடைபிடிக்கலைன்னா என்னன்னு ஒரு கேள்வி, ஏன் கடைபிடிக்கலை?